இன்றைக்கி உளுந்து வடை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி தோல் இல்லாத உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் நான் எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் கழுவிட்டு ஊற வைக்கிறேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். பாருங்கள், ஊறின உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இதை நான் மிக்சி ஜாரில் போட்டு தான் அரைக்க போகிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தண்ணி தெளித்து தான் நம்ம அரைக்கிற மாதிரி இருக்கும். உளுந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் மீடியம் சைஸில். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு உப்பு நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நம்ம இந்த நாலு மிளகாவே போட்டாவே போதும். இதுக்கு மேலே போட்டால் ரொம்ப காரமாயிடும். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நான் குட்டி குட்டியாக போட்டு எடுத்துருக்கேன். நம்ம கடையில் போடுற மாதிரி பெருசு பெருசாலாம் போடல. இது கூட கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அப்போ எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி கேப் இருக்கிற இடத்துல நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை மெதுவாக திருப்பி விட்டுக்கலாம் ஒரு கரண்டி வச்சு.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரிக்கரண்டி வச்சு எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துடலாம். எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தில் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வடை நமக்கு எண்ணெயே குடிக்காமல் சாஃப்டாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது.